Unit சிக்ஸில் P Y Q பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நற்றிணை பார்க்கலாம். நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகும் என்று அன்னை கூறினல் புன்னையது சிறப்பே. இதில் நுவ்வை என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த பாட்டோட பொருள் தெரிஞ்சுன்னா இதுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். இது லெவன்த்து புக்கில் படைப்பாக்க உத்திகள்ங்கிற பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பாடமே முக்கியமான பாடம் தான். அதில் வர எல்லா பாடல் வரையுமே முக்கியம், படிச்சுக்கோங்க. யூனிட் சிக்ஸில் கேட்கலாம். இது பொருள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தலைவனும் தலைவியும் ஒரு இடத்துல ரொமான்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு மரம் இருக்குது. அப்போ தலைவி அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இடத்துல நான் ரொமான்ஸ்லாம் பண்ண மாட்டேன், கொஞ்சம் விளையாடவெல்லாம் முடியாது. ஏன் அப்படின்னா இந்த மரத்தை உங்கள் அம்மா சொன்னாங்க, அன்னை கூறினல். யாரு? தலைவனோட அம்மா சொல்லியிருக்காங்க, இது என்னோட பொண்ணு மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் தலைவி சொல்கிறாங்க, உன்னோட தங்கச்சி மாதிரியாமே இது. அப்போ நாத்தனார் முன்னாடி எப்படி ரொமான்ஸ் பண்ணுறது, நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தங்கச்சி, நுவ்வை என் பொருள் என்ன அப்படின்னா தங்கை. டிஎன்பிஎஸ்சியில் இதுக்கு கொடுத்த ஆன்சர் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா தமக்கை, அக்கான்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆன்சருக்கு தப்பு. இதோட கரெக்டான ஆன்சர்னா தங்கை தான் சொல்லணும். அடுத்த கேள்வி, நாலு நற்றிணையோட லைன் கொடுத்துட்டு தொடரோட பொருத்த சொல்லியிருக்காங்க. முந்தையிருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர், இதுதான் ஆன்சர். அடுத்து நீரின்று அமையா உலகம் போல, நீர் இல்லாமல் உலகம் இல்லை, அதே மாதிரி நீ இல்லாமல் நான் இல்லைன்னு சொல்கிறாங்க. காதல். அள்ளிலாயினும் விருந்துவரின் நோக்கும் கற்பின் மெல்லியல். அந்த காலத்தில் பெண்கள்லாம் எந்த நேரத்தில் வந்தாலும் விருந்துக்கு மட்டும் முகம் சுளிக்க மாட்டாங்கிறது தான் இந்த மீனிங் வரும். சாதல் அஞ்சேன் அஞ்சுவன் சாவில் அப்படின்னா சாகிறதுக்கு கூட நான் பயப்பட மாட்டேன், ஆனால் ஒரே ஒரு விஷயத்துக்காக பயப்படுவேன் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, இந்த ஜென்மத்தில் செத்துடுவேன், அடுத்த ஜென்மத்தில் பிறக்கும்போது உன்னைய ஞாபகம் வச்சிருப்போம் இல்லைன்னு தெரியாது, அதனால தான் பயமாக இருக்குங்கிறாங்க. ஸோ அப்போ இதுக்கு என்னது? பிரிவு அச்சம். இதுக்கு ஆன்சர் சி வரும். அடுத்து நீரின்று அமையாத உலகு என்று திருக்குறளுக்கு முன்னாடியே சொன்னது எதுனா சங்க காலத்திலே வந்த நற்றிணை சொல்லியிருக்கு. அடுத்து ஏதிலாளன் கவலை கவற்ற ஒரு முளை அடுத்த திருமா உண்ணி கண்ணகியின் வரலாற்றை குறிப்பது போல, ஒரு பாடல் வரியை கொடுத்துட்டு கண்ணகியோட வரலாற்றை குறிப்பது போல இருக்கும் சங்க இலக்கியம் எதுன்னு கேட்குறாங்க, நற்றிணை. அடுத்து தொகுப்பித்தவர் யார்? நற்றிணையை தொகுப்பித்தவர் யார் அப்படின்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. எட்டு தொகை வீடியோ போட்டிருப்பேன், அதில் அந்த தொகுத்தவர் தொகுப்பித்தவர் அடிவரையை பற்றிலாம் தெளிவாக சொல்லியிருப்பேன், அதை பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வி பாருங்க, முக்கியமானது. நற்றிணை அப்படின்னாலே அதோட அடிவரையறை ஒன்பதுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் தான் இருக்கணும். ஆனால் ஒரே ஒரு ஆள் மட்டும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா போதையில் ஒரு பாட்டை எச்சா பாடிறாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ கேள்வி என்னன்னா நற்றிணையின் அடிவரையறை பன்னெண்டு தான் இருக்கணும், ஆனால் பதிமூணு பாடினது யாருன்னு கேட்குறாங்க, போதனார். போதையில் ஒரு பாட்டை சேர்த்து பாடிட்டாரு. Thank you.